Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பங்களாதேஷில் வாழும் இந்துக்களை பாதுகாக்க வேண்டும், அங்கே வாழும் இந்துக்கள் பல்வேறு தொல்லைகளுக்கு ஆளாவதை உடனே தடுத்து நிறுத்த வேண்டும், இந்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் மற்றும் அனைத்து இந்து அமைப்புகளின் சார்பாக ஆர்ப்பாட்டம் மன்னார்குடி தேரடியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் ஆர் எஸ் எஸ் மாவட்ட செயலாளர் சார்பாக மாவட்ட செயலாளர் பரணிதரன் அவர்கள் வரவேற்றார். நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் ஆர் எஸ் எஸ் மாவட்ட செயலாளர் சார்பாக மாவட்ட செயலாளர் பரணிதரன் வரவேற்றார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் கண்டன உரையாற்றினார்கள். விவசாயிகள் சங்க தலைவர் ரவிச்சந்திரன், கள்ளர் மகா சங்க தலைவர் பாண்டியமணியார், சேவா பாரதி லலிதா பிராமண சங்க தலைவர் சுவாமிநாதன், கிராம விகாசியின் சார்பில் விஸ்வநாதன், மாவட்ட பாஜக மேலிட பார்வையாளர் பேட்டை சிவா ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய கருப்பு முருகானந்தம், பங்களாதேஷிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது இந்தியாதான். ஆனால் அவர்கள் இந்துக்கள் மீது இப்படி கொலைவெறி தாக்குதல் செய்வதோ, இந்து ஆலயங்களை அழிப்பதோ சுதந்திரம் பெற காரணமாயிருந்த இந்திய மக்களுக்கு துரோகம் செய்வதாகும். மேலும் இது போன்ற பாதுகாப்பற்ற சூழ்நிலை இந்துக்களுக்கு நிலவி வருகிறது என்றார். நமது Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.